ஹலோ மக்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் இருக்கோம். இங்கே பாருங்கள், விவேகானந்தர் செம்ம கூட்டம் அங்கே. இப்போ மணி கரெக்டாக 4:20 சாயந்தரம். இங்கே பாருங்கள், மேகம் அவ்வளோ குளுமையாக இருக்குது. போட்டு எல்லாம் போட்டு எவ்வளோ மக்கள் இருக்காங்க கூட்டத்தை பாருங்க. சூப்பராக இருக்குதுங்க கன்னியாகுமரி. எப்போ மழை வரும்னே தெரில, அப்படி அடைச்சிட்டு இருக்கு. அவ்வளோ ரம்மியமாக இருக்குது மேகம் எல்லாம். இங்கே பாருங்க, எல்லாமே குளு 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 குளுன்னு இருக்குது. பெரிய பெரிய அலையாக வருது. ஆனால் இங்க பாருங்க, எல்லாம் அலையெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. மக்கள் அதுலேயும் பயப்படாமல் நின்று விளையாடுறாங்க, குளிக்கிறாங்க. கொஞ்சம் டேஞ்சராக தான் இருக்குது. பார்த்தாலே பயமாக இருக்குது. ஆனால் எல்லாம் யாருமே யோசிக்கல, விளையாடுறாங்க. இங்க பாருங்க, எவ்வளோ அலை வேக வேகமாக வருதுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. சூப்பராக இருக்கு. ஏ, ரெண்டு கிராஸ் பண்ணுது பாருங்க, அழகா. ரெண்டு போட்டு கிராஸ் பண்ணுது அழகா. சூப்பரா இருக்குது. என் பொண்ணு காணோம். கடல்.
ஆமா, அப்புறம் என்ன?
தண்ணியில போகணும், தண்ணிக்கு போகணும்.
Wow, super. ஏய் வா, வெளியில வா, வடியா ஏட்டா. கத்து கத்து கத்து. கடல் சீற்றமா இருக்கு, பயங்கர சீற்றமா இருக்குன்னு. பெரிய பெரிய அலையா வருது. அப்பாடா. எட்டு திக்கு இருக்கு. மேல நின்று பார்த்தா தெரியுமா? மூணு கடலை சந்திக்கிற இடத்துல எங்க பெரியமாவே பார்த்துட்டு வந்திருக்காங்க. நம்ம போய் பார்க்க முடியாம போச்சு.
ஆமா, உங்களால பார்க்க முடியாம போச்சு, நீங்களே சொல்லி.
ஓ சூப்பர், எவ்வளோ பெரிய அலை வருது.
மூணு கடலை நான் பார்க்கணும்.
பெரிய அலையா வருது.
அப்பா ப்ளீஸ்ப்பா.
காற்றோட வேகம் அதிகமா இருக்கு. கடல் கொந்தளிக்குது. இங்க பாருங்க, கொந்தளிக்குது.